கிரௌ மன்னிவாசே நராயேதிரூடாஹ ததா பர்வதே ராஜதே தேதிரூடாஹ இதீவ ப்ருவன் கந்தசைலாதிரூடஹ சதேவோ முதேமே சதா ஷண்முகோஸ்து அப்படின்னார். கிரௌ தன்னித, நான் வசிக்கின்ற குன்றின் மீது யார் வருகிறார்களோ அவர்கள் கைலாச மலைக்கு சென்ற பலனை பெறுவர் என்று கூறியபடி சுகந்தமலை மீது ஏறி நிற்கும் சண்முக கடவுள் எப்பொழுதும் என்னிடம் மகிழ்ச்சி அடையட்டும். என்னை பார்த்தோன்னே ஆஹா என்னுடைய பக்தன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டினார். கிரௌ மன்னிவாசே நராயேதிரூடாஹா. கிரௌ என்னுடைய மலையில் ஏறி யார் வர்றாலோ, சுகந்த மலைன்னு பேர் இருக்குது, அந்த சுகந்த மலையில் ஏறி யார் வர்றாலோ அதிரூடாகா, எந்த மனிதர்கள் வருகிறார்களோ பக்தர்கள் வருகிறார்களோ, ததா பர்வதே ராஜதே திரூடாகா. அப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எல்லாரும் அந்த பலனெல்லாம் அடைவா, ராஜதே அருள் கைலாச மலைக்கு வந்து பலனெல்லாம் அடைவார் அப்படிங்கிறதா அதிரூடாகா. இதீவ ப்ருவன்னு சொல்கிறது போல் கந்தசைலாதிரூடா, அதான் கந்தசைலம்னா சுகந்தமலை. சதேவோ முதேமி சதா ஷண்முகோஸ்து, என்னுடைய சந்தோஷத்துக்காக எனக்கு எல்லா நன்மைகளையும் கொடுப்பதற்காக அவர் எப்பொழுதும் என்னிடத்தில் ஒரு அருளட்டும் அப்படின்னு வேண்டினார்.